டிரம்பின் ஐம்பது விழுக்காடு இறக்குமதி வரி காரணமாக தூத்துக்குடி கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் கடும் பாதிப்புகளை சந்திக்க தொடங்கியுள்ளனர். தூத்துக்குடியிலிருந்து அமெரிக்காவுக்கு அறுநூறு பெட்டகங்களில் சுமார் ஐநூறு டன் இறால், கணவாய் உள்ளிட்ட கடல் உணவுகள் கப்பல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்காவின் ஐம்பது விழுக்காடு வரி காரணமாக அந்நாட்டு வர்த்தகர்கள் கடல் உணவு கப்பலை பாதி வழியில் திருப்பி அனுப்பிவிட்டனர். இதனால் தமிழகத்தை சேர்ந்த கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த ஐம்பது பர்சன்ட் வரி விதிப்பினால் எங்களுக்கு கடல் உணவு ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு பெரும் பாதிப்பை இது ஏற்படுத்துகின்றது. பாதி நடுக்கடலில் கப்பலில் போய் கொண்டிருக்கும் பொருட்களை எல்லாம் நீங்கள் திரும்ப பெறுங்கள், இங்கே அனுப்பாதீர்கள், அதையும் மீறி நீங்கள் அனுப்பினால் ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் உங்கள் சொந்த செலவில் கட்டுங்கள் அப்படின்னு எங்களை நிர்பந்திக்கிறாங்க. இதனால் எங்கள் தொழில் சார்ந்த தொழிலாளர்கள், எங்களுக்கு சப்ளை பண்ணுற மீனவ பெருமக்கள், வளர்ப்புறால் பண்ணை வரால் வளர்ப்பவர்கள், தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்கள், இவர்களுடைய வாழ்வாதாரம், வேலை எல்லாமே இப்பொழுது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஏற்றுமதி செய்யப்பட்ட கடல் உணவுகளை அமெரிக்க வர்த்தகர்கள் பாதி வழியில் திருப்பி அனுப்பியிருப்பது தங்களது தொழிலை கடுமையாக பாதித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கப்பல் மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பியுள்ளதால் பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ளனர். நடுவண் அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடும் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும் என்றும் கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்தனர்.